கர்ணன் சூரிய கடவுளுக்கும் குந்திக்கும் திருமணத்திற்கு முன் பிறந்த மகன். துர்வாச முனிவரின் வரத்தின் மூலம் குந்தி இளம் வயதில் சூரியனை நினைத்து இந்த மகனைப் பெற்றாள். இளமையில் இருந்த குந்தி சமூகப் பழிக்கு அஞ்சி கர்ணனை ஒரு கூடையில் வைத்து ஆற்றில் விட்டாள். அவனை அதிரதன் என்ற தேரோட்டி எடுத்து வளர்த்தார். அதனால் கர்ணன் சூத குலத்தைச் சேர்ந்தவன் என்று அறியப்பட்டான். பிறக்கும்போதே காதுகளில் குண்டலத்துடனும் மார்பில் கவசத்துடனும் பிறந்தான். இவை கர்ணனை வெல்ல முடியாதவனாக வைத்திருந்தன. அவன் இணையற்ற கொடை தன்மையால் புகழ் பெற்றான். சிறந்த வில்லாளியாக விரும்பிய கர்ணனை அவன் தேரோட்டியின் மகன் என்பதால் துரோணாச்சாரியார் சீடனாக ஏற்க மறுத்தார். தான் ஒரு பிராமணன் என்று பொய்யாகச் சொல்லி பரசுராமரிடம் அனைத்து அஸ்திரங்களையும் கற்றுக்கொண்டான். ஆனால் உண்மை தெரிந்ததும் பரசுராமர் உனக்குத் தேவைப்படும் நேரத்தில் கற்ற வித்தைகள் மறக்கட்டும் என்று சாபமிட்டார். பாண்டவர்கள், குறிப்பாக அர்ஜுனன், அவமானப்படுத்திய போது துரியோதனன் மட்டுமே கர்ணனுக்கு மரியாதை அளித்து அவனுக்கு அங்க தேசத்தின் மன்னன் பட்டத்தை கொடுத்தான். இதனால் கர்ணன் தன் இறுதி மூச்சு வரை துரியோதனுக்கு விசுவாசமாக இருந்தான். குருஷேத்திரப் போருக்கு முன் கிருஷ்ணர் மற்றும் குந்தி மூலம் கர்ணனின் உண்மையான பிறப்பு ரகசியம் வெளிப்பட்டது. தான் பாண்டவர்களின் மூத்த சகோதரன் என்று தெரிந்தும் துரியோதனனின் நட்புக்குக் கட்டுப்பட்டு கௌரவர் பக்கமே நின்று போரிட்டான். கவச குண்டலங்களை இந்திரன் தானமாக கேட்டபோது அளித்ததாலும் பல சாபங்களாலும் தர்மத்தின் சூழ்ச்சியாலும் இறுதியில் அர்ஜுனனால் கொல்லப்பட்டான்.